அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் பாலசுப்ரமணியன், வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், மேட்டுப்பாளையம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பதினஞ்சு ஏக்கருக்கு மேலே இருக்க தேக்கு தோப்பு. நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த தேக்கு தோப்பு வந்து அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறாவது மாதத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. இதோடைய வளர்ச்சின்றதை பாருங்கள். நம்ம வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் நம்ம அடிக்கடி சொல்கிறது வந்து துல்லிய தேக்கு மர சாகுபடி தொழில்நுட்பம்னு சொல்கிறோம். அதனுடைய ஒரு பகுதி தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இது கடலூர் மாவட்டத்தில் கடலூருக்கு பண்ருட்டிக்கு இடையில இருக்க ஒரு கிராமத்தில் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். ஒரு தொழில்நுட்பம்னா விவசாயிங்களுக்கு ரொம்ப சிறந்த முறையில் போகணும். நம்ம அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, மரம் வளர்ப்பு வந்து ஒரு தொழிலாக மாறணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி தேக்கு மரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி சொல்கிறது தேக்கு மரத்தை வந்து கிளைகளே இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப இதாக காமிக்கிறேன். இந்த மரங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி பக்கமாக போயிருச்சு. பதினஞ்சு அடிக்கு மேலே இருபது அடி தொட்டுருக்கும். ஆனால் ஆறு மாதம் தான் ஆயிருக்கு. அஞ்சரை மாதம் முடிஞ்சு ஆறு மாதம் ஆயிருக்கு. ஆனால் கிளைகளே இல்லாமல் இருக்குது. நம்ம சொல்கிறது பதினஞ்சு அடி வரைக்கும் கிளையே இல்லாமல் வளர்த்தா தான் மரத்தில் வந்து நமக்கு மகசூல் நிறையா கிடைக்கும். கிளை இல்லை இருந்தால் முடிச்சு வரும், முடிச்சிருந்தால் மரத்துக்கு வந்து பாதிப்பு வரும். அதாவது விவசாயிக்கு மகசூல் கிடைக்காது, விலையும் கிடைக்காது. அந்த வழியில் பார்க்கும்போது நம்ம இந்த துல்லிய தேக்கு மர சாகுபடி தொழில்நுட்பம் வந்து ஒரு அருமையான தொழில்நுட்பம் விவசாய மத்தியில் போயிட்டுருக்கு. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் நிறைய நம்முடைய பயனாளிகள், அதாவது விவசாயிகளுக்கு நம்ம அதை தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம், களப்பணி ஆற்றிக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு பகுதி தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இப்போ எங்களை கூட வந்து ரிட்டையர்டு ஜாயிண்ட் டைரக்டர் அக்ரிகல்ச்சர் இருக்கிறாரு. அவர் சார் சந்திரமோகன் சார். அவர் வந்து இந்த பண்ணையில் வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு அவருடைய ஆலோசனை சொல்லிட்டு போவார். நம்முடைய வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்துடைய துல்லிய தேக்கு மர சாகுபடி தொழில்நுட்பத்தை பற்றின அவருடைய சில கருத்துக்களையும் நம்ம கேட்கலாம். சார் சந்திரமோகன் சார், வணக்கங்க சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்கள் நம்ம தமிழ்நாடு வேளாண் வேளாண் துறையில் வந்து பெரிய ஒரு நெடிய பயணத்தை முடிச்சுட்டு இப்போது பணி நிறைவு பெற்று, ஆனால் இருந்தாலும் நீங்கள் ஒரு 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 ப்ராக்டிஸிங் விவசாயின்னு சொல்லுவாங்கள்ல, இன்னமும் வந்து விவசாயத்தை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
வணக்கம்.
நீங்கள் ஒரு நெல் விவசாயன்றது எங்களுக்கு தெரியும். உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இந்த தே தேக்கு மர சாகுபடி தொழில்நுட்பத்தை நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த தொழில்நுட்பத்தை பற்றின உங்கள் கருத்து என்னங்க சார்?
பொதுவாக வந்துங்க நம்ம தேக்கு, நான் வந்து நெல் விவசாயம் தான், எனக்கு பாரம்பரிய நெல் விவசாயம் தான். ஆனால் மரப்பயிர் மேலே எனக்கு ஒரு ஆர்வம் சின்ன வயசுலேருந்து இருக்குது. அந்த மரப்பயிரை இப்போ இவர் இந்த ஃபார்மில் வந்து பண்ணணும்னு முடிவு பண்ணப்போ நான் என்ன சொன்னேன், வனக்கல்லூரி அணுகி அது துல்லிய தொழில்நுட்பம் அவங்ககிட்ட Precision Farming இல் அவங்க டெக்னாலஜியை கேளுங்க, அதுபடி செய்யுங்க, நல்லா வரும்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரியே வனக்கல்லூரி அணுகி அவங்களுடைய தொழில்நுட்பத்தில் வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பத்து மாதம் பதினோரு மாதத்தில் வர வேண்டிய வளர்ச்சி அது அஞ்சு மாதத்தில் கிடச்சிருக்கு. அதுக்கு ஃபுல்லாக அவங்க அவங்களுடைய தொழில்நுட்பத்தை கடைப்பிடிச்சதால் வந்திருக்கு. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல கிராப்பை நம்ம கொண்டாந்துட்டோன்ற ஒரு மன திருப்தி இருக்குது. வனக்கல்லூரி அவங்க தலைவரும் வந்து அடிக்கடி வராங்க. சாதாரணமாக ஒரு ஒரு இடத்துக்கு வர்றதுன்றது அவ்வளோ சிரமம் இல்லை. அவங்க கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையத்துலேருந்து வர்றது அவங்களும் அடிக்கடி வந்து பார்க்குறாங்க. நான் வந்து இதை ஒரு ஒரு கொள்கையாக எடுத்து இந்த மரத்தை கொண்டாடணும் அப்படின்ற முடிவோடு நல்லா செஞ்சுருக்கேன் சார். நல்லா திருப்தியாக இருக்குது.
மிக்க நன்றிங்க சார். உங்களுடைய அனுபவம் கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டிய அனுபவம்.
ஆ நன்றி சார்.
அது உங்களுடைய உதவி வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்துக்கு நீங்கள் ஈடு உங்களுடைய ஈடுபாடுன்றது மிக இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து.
ஆமாம் சார்.
உண்மையிலே சார், வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் நல்ல தரமான நாற்றுக்களை உற்பத்தி பண்ணுறது, அதை விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்றது, அப்புறம் இடைவெளி நடுறதுக்கான என்ன இடுபொருள் கொடுக்கறது, அப்புறம் களைகளை தரித்து விடுறது, மர மேலாண்மை, அப்புறம் அறுவடை, அறுவடைக்கு பின் தொழில்நுட்பம், இது மாதிரி பல வழியில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்.
அதனுடைய ஒரு பகுதி தான் நாங்கள் இந்த களப்பணி ஆற்றுறது. அதனால் வந்து எங்கள் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் தொடர்ந்து விவசாயிகளோட பகிர்ந்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் வந்து இந்த இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறதுல மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா ஒரு வெற்றி கதையை நம்ம பதிவு பண்ணும்போது அது விவசாயிகளுக்கு மிக பயனுள்ளதாக அமையும். நம்முடைய விவசாயிகளுக்கு நம்ம சொல்கிறது, அடிக்கடி சொல்கிறது, மரம் வளர்ப்பு ஒரு தொழிலாக மாற வேண்டும். இன்றைக்கு மாறி வருகின்ற கால சூழ்நிலையில் ம வெறும் விவசாய பயிரை மட்டும் வச்சா நம்ம ஜெயிக்க முடியாது. விவசாய பயிரோடு வந்து நம்ம மரப்பயிரை சேர்த்து வளர்க்கும் போது நாளைக்கு இது கிளைமேட் மாடரேஷன் சொல்கிறா, நம்ம சு பருவநிலை காலத்தை க பருவநிலை மாற்றத்தையும் மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி இதுக்கு இப்போ நாங்கள் இதுக்கு அடுத்த பயனாக இதில் கூட ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம மிளகு வளர்க்குறதுக்கான தொழில்நுட்பத்தை இங்கே கொடுத்து செயல்படுத்த போகிறோம். அப்போ ஒரு மரம் வளர்க்குறதுனால வரக்கூடிய எல்லா பயனையும் விவசாயிகள் அடைகிற மாதிரி ஆன தொழில்நுட்பத்தை வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த பதிவு எல்லா இதை பார்க்குறவங்க எல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் தொடர்பிற்கு பேராசிரியர் பேராசிரியர் பாலசுப்ரமணியன். இப்பொழுது வந்து நான் கல்லூரியில் நான் முதல்வராக இருக்கிறேன். வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், மேட்டுப்பாளையம். தொடர்புக்கு ஒம்பது நாலு நாலு மூணு அஞ்சு சைபர் அஞ்சு எட்டு நாலு அஞ்சு. மீண்டும் முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு மரம் வளர்ப்போம், நாட்டை வளமாக்குவோம், தனி மனித விவசாயத்தின் வருமானத்தை பெருக்குவோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.